இது கர்த்தர் உங்களுக்கென்று பிரத்யேகமாய் உண்டு பண்ணி இருக்கிற நாள். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறீங்க, அந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். நீங்க விசுவாசித்தீங்கன்னா இந்த நாள் முடியறக்குள்ள ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். ஏன்னா இந்த நாளுக்குரிய ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த நாளும் நீங்க காலையில் எழும்பும் போது இது கர்த்தர் எனக்கு உண்டு பண்ணின நாள், நான் மகிழ்ந்து களி கூறுவேன், எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வான்னு விசுவாசித்தீங்கன்னா கட்டாய அற்புதம் நடந்துவிடும். அதற்காக இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். என்ன காரியம் வேணும் உங்களுக்கு? ஏதோ ஒரு காரியம் தேவை இருக்குல்ல, அதுக்காக குறிப்பா ஜெபிக்க போகிறோம். இந்த நாள் அற்புதம் நடக்க போகிறது. ஆண்டவரே, இது எனக்காக எங்களுக்காக நீர் உண்டு பண்ணின நாள். என்னுடைய வாழ்க்கையில எங்க குடும்பத்துல இந்த நாள்ல இந்த அற்புதம் நடக்க போகிறது நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசத்தோடு அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். அந்த அற்புதங்களை கண்டு மகிழ போகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.